இயேசு புயலை அமைதிப்படுத்தினார். பயத்தின் மத்தியில் அமைதி. ஒரு மாலையில் இயேசுவும் அவரது சீடர்களும் ஏரியை கடக்க ஒரு படகில் ஏறினார்கள். முதலில் எல்லாம் அமைதியாக இருந்தது. ஆனால் பின்னர் காற்று அலறியது. பெரிய அலைகள் மோதின. படகு அமிழ்ந்து போகும் அளவுக்கு பெரிய அலைகளும் காற்றும் வீசியது. சீடர்கள் ஒருவருக்கொருவர், நாங்கள் மூழ்கப் போகிறோம் என்று கூச்சலிட்டனர். அங்கே படகின் பின்புறத்தில் ஆழ்ந்த உறக்கத்தில் இயேசு இருந்தார். பின்னர் இயேசு எழுந்து நின்று கையை உயர்த்தி புயலுடன் பேசினார். அமைதியாக இரு, இரையாதே. உடனடியாக காற்று நின்றது. அலைகள் அடங்கின,எல்லாம் அமைதியாகிவிட்டது. சில நேரங்களில் நமது வாழ்க்கையிலும் ஒரு பெரிய அமைதியற்ற கடலில் இந்த சிறிய படகு போல ஒரு கணம் அமைதியாகவும் மறு கணம் புயல் போலும் இருக்கும். சில நேரங்களில் நம் வாழ்வில் ஏற்படும் புயல்கள், பயம், கவலை, குழப்பம் நம்மலால் கையாள முடியாத அளவுக்கு பெரிதாக இருக்கலாம். பயப்பட வேண்டாம். காற்றையும் கடலையும் அமைத்தல் படுத்திய இயேசு நம்முடன் இருக்கிறார். அவர் நமக்கு உதவுவார். விசுவாசிங்கள தேவனுடைய மகிமையை காண்பீர்கள்.